வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதுவரையில் 10 அத்தியாயங்கள் முடிந்திருக்கின்றன. தொடர்ந்து கேட்பவர்கள், விரும்புபவர்கள் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நட்பில் இருப்பவர்களுக்கு, இதை விரும்பி கேட்பவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நமது மதுமிதாவின் காற்றுவெளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது அத்தியாயம் 11. வாசிப்பவர் மதுமிதா. பண்டாரம் காலையில் எழுந்ததுமே பாய்ந்து போய் பெட்டியைத்தான் பார்த்தார். பணம் பத்திரமாக இருந்ததை பார்த்த பிறகுதான் மனம் சற்று அடங்கியது. முந்தைய இரவு பணத்துடன் போய் அறையை காலி செய்துவிட்டு வேறு விடுதியில் தங்கினார். இரவோடு இரவாக உருப்படிகளை பெருமாளும் வண்டிமலையும் டெம்போவில் ஏற்றி விடியற்காலையில் கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் கிளம்பிவிட்ட தகவல் போனில் கேட்ட பிறகுதான் படுக்கவே போனார். பணத்துடன் உருப்படிகளையும் ஏற்றிக்கொண்டு போவதைப் போல ஆபத்து ஏதுமில்லை. அவரிடம் செலவு போக 80,000 ரூபாய் இருந்தது. குளித்து விபூதி குங்குமம் தரித்து உடனே கிளம்பிவிட்டார். பழனியின் அடிவார பக்கமாகவே நடமாடவில்லை. நாயக்கருக்கு இப்போதும் சீடப்பிள்ளைகள் உண்டு என்று அவருக்கு தெரியும். அவர்கள் கண்டிப்பாக இரவு உருப்படிகளை ஏற்றுவதை கண்காணித்திருப்பார்கள். மாங்காண்டி சாமி விலை போன விஷயம் தெரிந்ததுமே நாயக்கர் பண்டாரத்திடம் பணம் இருப்பதை ஊகித்து விடுவார். இந்நேரம் பேருந்து நிலையங்களில் அவரை நாயக்கர்களின் சிஷ்யர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். ஒரு வாசிப்பு சாலை கண்ணில் பட்டதும் அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அந்நேரத்தில் அதிக கூட்டமில்லை. சிலர் செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தனர். பண்டாரத்திற்கு எதையும் படிக்கும் பழக்கம் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு இதழாக எடுத்து பெண்களின் படங்களை பார்த்தார். எல்லா பெண்களும் தழுக்காகத்தான் இருந்தன. வடக்கத்தி குட்டிகள் என்று சொல்லிக் கொண்டார். உடனே சிறுநீர் பிரச்சனை ஞாபகம் வந்தது. மறுகணமே சிறுநீர் முட்டி கூடவே வரும் வழியும் ஏற்பட்டது. தொடர்ந்து சின்னவளின் நினைவு. அப்படி ஒரு தடித்தனம் அவளுக்கு. அது அவர் அம்மாவின் குணம். வேலப்பன் கோயிலில் பூக்கட்டுவதுதான் அவளுக்கு தொழில். அவரது அப்பா சாமியாராக ஊரை விட்டு போய் 7 வருடம் கழித்துதான் அவர் பிறந்தார். அவர் பத்மநாபபுரம் பெரிய போத்தியின் மகன் என்றுதான் சொல்லித் தந்தாள். ஆனால் ஊரில் அவருக்கு வேறு பலரின் சாயல்களை கண்டுபிடித்தார்கள். வாழ்ந்த நாள் முழுக்க உட்கார்ந்த இடத்திலிருந்து வெற்றிலை அரைத்து துப்பியதைத் தவிர வேலை என்று எதையும் அவள் செய்தது இல்லை. வெற்றிலையால் புண்ணாகிப் போன உதடுகள், மின்னும் சிறு கண்கள். குண்டனி பண்டாரச்சி என்றுதான் ஊரில் பெயர். ஆசிட்டாச்சி என்றும் சொல்வார்கள். முருகன் கொஞ்சம் முரண்டினால் வள்ளி தெய்வானிகளுக்கே கெட்ட பெயர் உருவாக்கி விடுவாள் என்று பேச்சு உண்டு. 10 மணிக்கு கிளம்பி நேராக ஸ்டேட் பேங்குக்கு போய் அவரது கணக்கில் பணத்தை போட்ட பிறகுதான் சற்று நிம்மதி வந்தது.
பிறகு வெளியே இறங்கி பொடி போட்டபடி நடந்து ஆரியபவனுக்கு போய் ஸ்பெஷல் முருகலும் டிகிரி காப்பியும் சொன்னார். சாப்பிட்டு கொண்டிருந்த போதே பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை என்று தன் வாய் முனகுவதை தானே கேட்டு ஒரு கணம் திகைத்து முருகா என்றார். காவலுக்கு வேலுண்டு என்று பாடினாலும் ஊடாக அந்த திரைப்பட பாட்டும் ஓடியது. எதிரே வந்தமர்ந்தவனை உடனே அடையாளம் கண்டு கொண்டார். கோவில்பட்டி நாயக்கர்களுக்குரிய முகம். அவனை பார்த்து சிரித்து சௌக்கியமா என்றார். அவன் குழம்பி வேறு பக்கம் திரும்பிவிட்டு என்னையா என்றான். ஆமா, நாயக்கரையா கூட பார்த்திருக்கேன் என்றார். கண்கள் சந்தித்தன. ஒரு கணம் நிலைத்த மௌனம். பிறகு அவன் சிரித்தபடி பேங்க்ல போட்டுட்டீங்க, பண்டாரன்னா சில்லற ஆள் இல்லைன்னு அண்ணாச்சி சொல்வாரு என்றான். ஆமாமா, பழனி எப்பேற்பட்ட ஊருன்னு தெரியாதவர்களா நாம? அப்புறம் எப்போ ஊருக்கு போகணும்? முருகனை இன்னும் சேவிக்கலை. கூட்டம் அடங்கட்டும்னு இருந்தேன். கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். சாப்பிட்டு முடித்து கை கழுவும் போது அவனும் கூடவே எழுந்தான். பில்லு கொடுங்க அண்ணாச்சி, காலையிலேருந்து உங்கள் பின்னாடி அலைஞ்சாச்சு, 10 பைசா இல்லை கையில். எப்படி என்ன கண்டுபிடிச்சிய? படிப்பு சாலையில் இருந்து இறங்கி பொடி வாங்கினீகல்லா அப்ப. அது சரி. பில்லை கொடுத்து விட்டு இருவரும் வெளியே வந்தனர். பண்டாரம் பல்லை குத்தியபடி, எனக்கு ஆள் புறத்தால உண்டுமின்னு தோணிட்டே இருந்தது என்றார். புறத்தால வந்து என்னத்துக்கு? ரோடு மைதானம் மாதிரி கிடக்கு, ஒரு ஆள் இல்லை. எளவு ஒரு டெம்போ லாரி ஊடால வந்திருந்தாலாவது பைய பிடிச்சிருப்பேன். எவ்வளோ வச்சுருந்தீங்க? 60. அடேங்கப்பா, ச்சே விட்டுட்டேனே அண்ணாச்சி. ஒரு சிகரெட் வாங்கி கொடுக்கறது. தை பூசத்தில் உனக்கு கை வறட்சின்னா நம்ப முடியலையே. ஆலமரம் பழுத்தா காக்காய்க்கு வாய்ப்புன்னு கேட்காதீங்க அண்ணாச்சி. தைப்பூசத்துக்கு தான் லோக்கல் ஆளுங்களுக்கு பட்டினி. மதுரையில் இருந்து நல்லா மீசையில் மணிக்கட்டின ஆளுக வருவாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. பொட்டலம் கட்டி ஜட்டிக்குள்ளார வச்சு காசை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தொழில் படித்த பயலுக. அவன் கைப்படாமல் இருக்கணுமான்னு அப்படியே விழுங்கிடணும். அப்போ கூட சூத்தால கையை விட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சுற்றி வந்தால் நம்மளை பார்த்தே அடையாளம் கிடச்சி ஓடுடா ஓடுடான்னு சத்தம் போடுவானுங்க. என்னத்த சொல்ல. சிகரெட்டும் பொடியும் வாங்கினார். அவன் ஸ்டைலாக மூக்கு வழியாக புகைவிட்டபடி, உங்கள் உருப்படிக ஒன்றும் சரியில்லை அண்ணாச்சி, இளம் பிள்ளைய வேண்டாமா, தாலி அறுத்தவளுக பார்த்தா அழுதுட்டு பைசாவை இறக்கணும். என்ன செய்யறது, நாய்படா பாடு, சரக்கு அமையணுமே. சரக்கு இருக்கு பார்க்குறீங்களா? உன்கிட்டயா? நம்ம கிட்டையா? நம்மளையும் வேற, நம்ம ஆள் ஒருத்தன் இருக்கான். தெரியாத ஆள்கிட்ட என்னன்னு பேசுறது? நல்ல ஆள் தான் அண்ணாச்சி, போலீஸ் கெடுபிடி இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது. உன் பேர் என்ன? அப்படி போடுங்க. சீதைக்கு ராம சீயடின்னாப்புல. நம்ம பேர் ராமானுஜம், கே ராமானுஜம். நீங்கள் ராமுன்னு கூப்பிடுங்க. என்கிட்ட பணம் இல்லையே அண்ணாச்சி, நாம் நெருங்கிட்டோம், நம்ம கிட்ட என்ன? இல்லை தம்பி, சத்தியமாட்டு பைசா இல்லை. உருப்படியை பாருங்க, பிடிச்சிருந்தா ஏதாவது புரட்ட முடியுமா பாருங்க. எப்படி புரட்டுறது? உங்கள் சிரிப்புக்கே 1000 வேலை இருக்கே.
கள்ள கழுவேறி மாவண்டே நீ தங்கப்பல்ல கண்டுபிடிச்சிட்டியா? அண்ணாச்சி, பத்தன்ட்ட இருந்து சாமி தப்ப முடியுமா? ஆழ்வார் பிரபந்தம் நம்ம ஊரில் பாடுவாங்க, சிக்கனை பிடித்தேன் அப்படின்னு. அப்படியே பிடிக்க வேண்டியது தான். சரக்கு எங்கே இருக்குது? ஆட்டோவில் போகணும். ஆட்டோ குட்டி சந்துகளில் பன்றிகளையும் வெளிக்கிறங்கிய குழந்தைகளையும் சிதற அடித்தபடி சென்றது. குழாயடியில் பிளாஸ்டிக் குட வரிசைகளை மாற்றி வழியமைத்து தந்தார்கள். குடியிருக்க இடமா இருக்கு, அது அப்படித்தானே, குடியிருக்க இடம்தான் இதுக்கு நல்லது. ஒரு சிறு வீட்டுக்கு முன் ஆட்டோ நின்றது. வாங்க என்றான் ராமு. வளையோடு வேயப்பட்ட தாழ்ந்த கூரையும் இடிந்த திண்ணையும் கொண்ட தூசு படிந்த பழைய வீடு. உள்ளே சுரங்கப்பாதை போல கதவுகள். அதில் ஏராளமான குழந்தைகள் இருக்கக்கூடும். குழந்தைகளின் அழு குரல்களும் பலவகையான பெண் குரல்களும் சேர்ந்து முழக்கமாக ஒலித்தன. ராமு அந்த வீட்டின் பின்புறம் இருந்த சிறு முற்றத்தில் இறங்கினான். அங்கே உடைந்த இரும்பு பொருட்கள், பிளாஸ்டிக் குப்பை, பலவிதமான பழந்துணிகள், மக்கிய காகிதங்கள் அனைத்திற்கும் ஊடாக உலராத மலம். இங்கையா? இந்த வீட்டுக்கு அப்படி ஒரு வழி இருக்கு, அந்த வழியில பகலில் வர முடியாது என்றான் ராமு. இன்னொரு வீட்டின் கதவு தெரிந்தது. மெல்ல தட்டினான். உள்ளே ஏதோ குரல் ஒலித்தது. அவன் பதில் கூறியதும் கதவு திறந்தது. தாட்டியான ஒரு பெண் தொங்கிய பெரிய முளைகள் நடுவே இழுத்து விடப்பட்ட முந்தானையுடன் நீட்டிய மஞ்சள் நிற பற்களும் சன்னமான மீசையுமாக நின்றாள். பண்டாரத்தை சந்தேகமாக பார்த்தாள். உள்ள வாங்க என்றாள். உள்ளே தூசியும் மட்கிய துணிகளும் கலந்த வீச்சம் எழுந்தது. அவள் கதவை மூடியதும் அறை இருட்டாகியது. அடுத்த அறைக்கு கூட்டி போனான். அங்கு ஒரு தாடிக்காரன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை அவள் காலால் உதைத்து த என்றாள். எந்திரியா! அவன் எழுந்து அக்குளில் அடர்ந்த மயிரை சொரிந்தபடி யாரு என்றான். பார்ட்டி. அவன் எழுந்து உட்காருங்க என்று இரும்பு நாற்காலியை காட்டினான். துருப்பிடித்த இரும்பு நாற்காலி. அந்த வீட்டின் மறுபக்கம் இருந்த வராண்டா முழுக்க பழைய இரும்பு, துணி, காகிதம் குவிக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்துதான் அந்த வீச்சம் எழுந்தது. சரக்க காட்டுங்க அண்ணே என்றான் ராமு. பலதும் இருக்கு என்றான் தாடியாள். ரேட்லாம் நீக்கு போக்கா பார்க்கலாம், ஆனால் எல்லாம் ரகசியமாக இருக்கணும், மூணாம் காதுக்கு போகக்கூடாது. அதுக்கென்ன என்றார் பண்டாரம். யோ, அவர் இதுக்கு 20 வருஷம் சர்வீஸு, காட்டியா? வாங்க என்று அவன் சொன்னான். பக்கவாட்டு அறையின் கதவை திறந்தான். உள்ளே இருட்டில் ஒரு பெரிய பீரோவும் துணிகள் கனத்த கொடியும் தெரிந்தன. தரையில் ஒரு பாயில் 4 சிறுவர்களும் ஒரு சிறுமியும் தூங்கிக் கொண்டிருந்தனர். மருந்து கொடுத்துருக்கோம் என்றான் தாடி. பண்டாரத்துக்கு மனம் உறைந்து நின்றது. உருப்படிகை எங்க என்றார். இதுதாங்க.
பிள்ளைகள்லா என்றார் பண்டாரம். அவரது கால் வெடவெடவென்று நடுங்க ஆரம்பித்தது. அதுக்காக பயப்படாதீங்க, பெத்த அம்மா பார்த்தா கூட சந்தேகப்பட மாட்டா, அப்படி மாத்திருக்கோம். நாக்கு வெட்டி இருக்கு. இருட்டுக்கு கண் பழகிய போது பண்டாரம் குழந்தைகளை நன்றாக பார்த்தார். அமிலம் ஊற்றப்பட்டு வெந்து உருகிய முகங்கள், தோள்கள். கண்ணு குத்தியிருக்கோம், ஒரு பயமும் இல்லை என்றான் தாடி. இதுவரைக்கும் 50க்கும் மேலே பிடிச்சு வித்திருக்கோம், ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ராமு, நம்ம கம்யூனிஸ்ட் நாயர் 7 உருப்படி வாங்கியிருக்கார் இந்த பூசத்தில் என்றான். பாருங்க, ஒன்னோ ரெண்டோ உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கிடுங்க. இப்போ வாங்கினா 50-60 வருஷம் உழைக்கும். என்ன சொல்கிறாரு என்றாள் அந்த பெண். பார்க்கிறேன்கிறாரு. பார்க்கவா வந்தான் பரட்டத்தாளி. இல்லை, நான் ரேட்டு பேசுறது. நான் என் பார்ட்னர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். பெருமாளுன்னு பேர். உருப்படிகளை ஏற்றிட்டு போயிட்டான். ஃபோன் போட்டு கேட்டுட்டு. அந்த பெண் ம் என்று அழுத்தமாக முனகினாள். பண்டாரம் நேராக வாசலை நோக்கி போனார். கதவை திறந்தால் அங்கே மிகப்பெரிய சாக்கடை குட்டை, கொளுத்த சேற்றில் ஏராளமான பன்றிகள். வாசல் இங்க. மறுபக்கம் போய் வெளியே வந்தபோது வெயில் முகத்தில் அடித்தது, குமட்டுவது போல் இருந்தது. போலாமா அண்ணாச்சி? சரி. பயந்துட்டீங்க போல. இல்லைல்ல, ரிஸ்க்கு. அதான் ஒரு ரிஸ்க்கும் இல்லை, பிள்ளைகளை பிடிக்கிறது தான் ரிஸ்க்கு. பிடிச்சு கொண்டு வந்து போட்டால் பிறகு ஒன்றும் இல்லை, அப்படியே உருக்கி அழித்து வேற மாதிரி ஆக்கி போடுவோம்ல. நான் பெருமாள்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் என்றார் அவன் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்து. ரிஸ்க்கு கூடுதல், 3000ன்னா பார்க்கலாம். ராமு முகம் மலர்ந்தது. 3000 எந்த மூலைக்கு பார்த்து சொல்லுங்க அண்ணாச்சி. ஒரு தொழில்னா அதுக்குன்னு ஒரு நியாயம் உண்டு இல்லையா? சரிடே, எனக்கு கட்டாண்டாமா, இந்தா இதை வச்சுக்க. சாயங்காலம் 6 மணிக்கு லாட்ஜாண்டவா. எந்த லாட்ஜு? சரஸ்வதி விலாசம், போஸ்ட் ஆஃபீஸுக்கு வடக்க. 6 மணிக்குள்ளே வந்துரு சரியா? சரி அண்ணாச்சி. நாயக்கர்கிட்ட போய் சொல்லி வைக்காத, அது நான்லாம் சொல்லணும், நீங்கள் வாய் விடாமல் இருந்தால் போதும். வரட்டா? ஆட்டோ பிடித்து நேராக லாட்ஜுக்கு போய் பெட்டியை எடுத்தார். அறையை காலி செய்துவிட்டு வெளியேறி அதே ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு விடச் சொன்னார். போகும் வழியெல்லாம் யாரோ துரத்துவது போல உணர்வு இருந்தது. மதுரை பஸ் கிளம்பி நின்றது. பாய்ந்து ஏறி பையை வைத்துவிட்டு சாய்ந்தார். மதிய வெக்கை ஏறி அடித்தது. வியர்த்து கொட்டியது. குடிநீர் வாங்கியிருக்கலாம் என்று தோன்றியது. பையன்கள் யாரும் இல்லை. கால்களை நீட்டியபடி தளர்ந்தார். ஆனால் கால்கள் தளர்ந்த போதிலும் தோள்களும் கழுத்தும் கெட்டியாக இறுகித்தான் இருந்தன. கண்டக்டர் டிக்கெட் என்றதும் உடம்பே தூக்கி உதறி போட்டது. இரு கைகளாலும் பையை துழாவி பணம் எடுத்து டிக்கெட் வாங்கினார். கண்டக்டர் பின்னால் போவது வரை அவனுடைய முதுகையே பார்த்து கொண்டிருந்தார். வண்டி திரும்பி பெரிய சாலைக்கு வந்ததும் குளிர்ந்த காற்று முகத்தில் பட்டது. பனி விழும் மலர்வனம் என்று மனதில் பாட்டு வந்ததுமே அதை பாடிவிட்டது போல திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தார். அருகே யாரும் இல்லை. வண்டியில் மொத்தமே 7-8 பேர்தான். கண்களை மூடியபடி சாய்ந்து முருகா என்றார்.
முருகா, உன்னை பார்க்காம போறேன். மறுகணம் அவரால் கட்டுப்படுத்த முடியாதபடி அழுகை வந்து உடம்பு உலுக்கியது. அதிரும் கம்பியில் தலை சாய்த்து அழுதபோது மடிமீது கண்ணீர் கொட்டியது. அத்தியாயம் 11 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.